அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பிரட்பீட்ஸா தான் செய்ய போறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பெரிய சோளம் வேக வச்சு எடுத்திருக்கேன். பிரெட்டு, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கேப்சிகமும் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கார்னை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சீஸ் கியூப் வந்து துருவி ரெடியா இருக்கு. இப்போ பிரெட்ல வெஜ் மயோனஸ் தடவிக்கலாம். நீங்க டொமேட்டோ சாஸ் கூட தடவிக்கலாம். தடவிட்டு வெங்காயம், கேப்சிகம், கார்ன் போட்டு மேலே சீஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பிரெட்லயும் போட்டு வச்சுக்கோங்க. நான் ஒரு பிரெட்ல கார்ன், சீஸ், வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இன்னொரு பிரெட்ல வெங்காயம், கேப்சிகம், கார்ன், டொமேட்டோ, சீஸும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ தவால பட்டர் தடவிட்டு செஞ்சு வச்ச பிரட் பீஸாவை ஒண்ணுன்னா எடுத்து வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பு சிம்ல வச்சு செய்யுங்க, இல்லைன்னா பிரெட் கருகிடும். 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்க. சீஸ் நல்லா உருகி சூப்பரா இருக்கும். இதுக்கு மேல chilli flakes, oregano, tomato sauce போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதோட சீஸும் வெஜிடபிள்ஸும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா பிரட் பீஸா செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.